Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். முதல் 3 நாள் முடிவில் படையப்பா வசூல் என்ன அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அப்படியே வந்து காக்க வச்சுட்டேன். ஒன்றும் இல்லை, அது சரியான தகவல்கள், அந்த வசூல் குறித்த விவரங்கள் சரியாக கிடைக்கிற வரைக்கும் காத்திருக்கிறதுக்காக தான் இவ்வளவு தாமதம். இந்த படம் வந்து முதல் 3 நாட்களில் என்ன வசூல் பண்ணுச்சு, ஏன்னா இதுக்கு ரொம்ப நேரம் காக்க வைக்காமல் நான் முதல்ல சொல்லிடுறேன். இதுவரை 27 கோடி ரூபாய் இந்த படத்துக்கு முதல் 3 நாட்களில் வசூலானதாக தகவல் கிடைச்சிருக்கு. முதல் நாள் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 10 கோடி வரை இந்த படம் வசூலிச்சிருக்கு. அதற்கு அடுத்த நாள் சனிக்கிழமையும் கூட வந்து இந்த படத்துக்கு நல்ல வசூல், நிறைய கூட்டம், காட்சிகள் அதிகரிப்பு, அதனுடைய விளைவு கிட்டத்தட்ட இந்த படம் வந்து 8 கோடியை அந்த இரண்டாவது நாளில் பெற்றிருக்கு. மூன்றாவது நாளில் கிட்டத்தட்ட மீண்டும் முதல் நாள் கிடைத்த அதே வசூல் வந்து மூன்றாவது நாளில் கிடைச்சிருக்கு. இன்னும் கூடுதலாக சில இடங்களில் சில மால்களில் வந்து கூடுதலாகவே வந்து இந்த படம் வசூலிச்சிருக்கு. ஸோ இது 3 நாட்களில் 27 கோடி அப்படிங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டான கணக்கு இது வரைக்கும் விசாரித்த வரைக்கும். ஏன்னா பட தயாரிப்பு நிறுவனம் அதை சொல்லணும், அவர் தலைவர் சொல்லுவாரா தெரியாது, அதே போல் சௌந்தர்யா அறிவிப்பாங்களா அப்படின்னு தெரியாது. இது தியேட்டர்களில் விசாரித்த வரைக்கும், அதே போல் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, நார்த் இந்தியாவில், அதே போல் மற்ற நாடுகளில், அதாவது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி பல பகுதிகளிலும் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் விசாரித்த வகையில் இந்த வசூல் விவரம் கிடச்சிருக்கு. 27 கோடிங்கிறது கார்த்தியோ சூர்யாவோ அல்லது சிவகார்த்திகேயனோ இந்த ரேஞ்ச் இருக்கிற நடிகர்களுடைய படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புது படத்துடைய 3 நாள் வசூல் இந்த அளவுக்கு வந்தாலே பெருசுங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இன்னைக்கு நிலைமை. இன்னும் மற்ற படங்கள் எல்லாம் பாருங்க, மற்ற நடிகர்கள் படங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த படம் ஒரு இப்போ தமிழ்நாட்டில் மட்டுமே எவ்வளோ வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 கோடியை வந்து வசூல் பண்ணி தமிழ்நாட்டில் மட்டுமே. இது வந்து இந்த ரீ ரிலீஸில் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிளைம் பண்ண முடியாது இதுக்கு மேலே. ஏன்னா படையப்பாங்கிறது வந்து அது மிகப்பெரிய ஒரு உயரத்தை வந்து செட் பண்ணியிருக்கு. கனவுல கூட யாரும் நினச்சி பார்க்க முடியாது இந்த படையப்பாவுடைய அந்த ரீ ரிலீஸ் வசூல் சாதனை. இதுக்கு முன்னே ரிலீஸில் இந்த படம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ரிலீஸில் ஃபஸ்ட்டு 50 crore கிளப்பில் இணைந்த படம் அப்படின்ட்டு படையப்பாவை தான் சொல்லுவாங்க. 50 கோடி ப்ளஸ் இது வந்து ரிலீஸ் அப்போ அது இன்னைக்கு தேதிக்கு இன்றைய மதிப்புக்கு கணக்கிட்டால் அது கிட்டத்தட்ட போயிடும், அது ஜெயிலர் வசூலெல்லாம் தாண்டிடும்.
இப்போ இந்த ரீரிலீஸ் வசூல் பார்த்தீங்கன்னா அது வந்து யாரும் கனவில் கூட நினைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய தொகையை இந்த படம் வசூலிச்சிருக்கு. ஆஸ்திரேலியாலாம் வந்து முதல் 2 நாள்லேயே வந்து $1,00,000 அப்படின்றாங்க. அமெரிக்காவில் $1,00,000ன்றாங்க. யூரோப்பு, பிரான்ஸு, இங்கே பாரிஸில் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க அதெல்லாம் வந்து பார்த்துருக்கு. இங்கே அந்த முதல் 2 நாட்கள் எப்படி இருந்ததுன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ பார்த்து போட்டிருந்தேன். இந்த மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த படத்துக்கான வசூல் பார்த்தீங்கன்னா அன்பிலீவபிள் அப்படின்னு சொல்லணும். இப்போது ஒரு மல்டிப்ளெக்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் சண்டே அன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா திரைகள்லுமே வந்து படையப்பா போட்டாங்க. ஏன்னா ஒரு அந்த கூட்டம் வந்து அப்படி ஒரு கூட்டம், கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் வந்துக்கிட்டே இருந்ததால் ஒரு தேட்டரில் படம் பார்க்குறேன். அந்த தேட்டரில் 4 ஸ்க்ரீன் இருக்குது. ஒரு ஸ்க்ரீனில் படம் முடிஞ்சு நான் அந்த படிக்கட்டு இறங்கி வரேன். அடுத்த ஸ்க்ரீனோட அந்த கிளைமேக்ஸ் காதில் விழுது படையப்பா. அதுக்கு அடுத்த ஸ்க்ரீனோட கிளைமேக்ஸுக்கு முந்தைய காட்சிகள் ஓடிக்கிட்டு இருக்கு படையப்பா. அதுக்கு அடுத்த ஸ்க்ரீனு அதுலேயே வந்து ஒரு இடைவேளைக்கு பிறகான காட்சிகள் ஓடிக்கிட்டு இருக்கு படையப்பா. ஸோ எல்லா காட்சிகளையுமே அவங்க படையப்பையே வந்து திரையிட்டுட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ரீரிலீஸ் படத்தை ஒரு ஷோ, ஒரு காம்ப்ளெக்ஸில் ஒரு ஷோ அடையாளத்துக்கு தான், ஒரு செலிப்ரேஷனுக்காக போடுவாங்க. அல்லது சிட்டி முழுக்க ஒரு 20 தேட்டர், இப்போ இன்னைக்கு நிலவரப்படி ஒரு 20 தேட்டரில் போடுவாங்க அந்தந்த ஏரியாவில் ஜனங்க செலிப்ரேட் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லி. ஆனால் சிட்டி முழுக்க போட முடியுமா? போட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க போட முடியுமா? போட்டாங்க. அதான் படையப்பா. ஸோ இப்படி ஒரு உச்சக்கட்ட வசூல், உச்சக்கட்ட கொண்டாட்டம் எல்லாமே வந்து யாருமே எதிர்பாராத மாதிரி இந்த படத்துக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தணும், யாருமே எதிர்பாராத மாதிரின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒருத்தர் வந்து அதை முழுசாக எதிர்பார்த்து இந்த படத்தை இவ்வளோ ஷார்ட் நோட்டீஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவர் தான் Superstar Rajinikanth அவர்கள். அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் வந்து அந்த வீடியோ, அந்த ஐஸ்வர்யா சௌந்தர்யா எடுத்தாங்களே அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் அவருடைய பேச்சில் எந்த இடத்துலையுமே வந்து இந்த படம் ரீரிலீஸ் பண்ணால் நல்லா போகும், போகலாம் அப்படின்ற மாதிரி பேசலை. முழுக்க முழுக்க வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு, இந்த படம் ஷோர் ஷாட் அடிக்கும், செலிப்ரேஷன்னா உச்சம், நான் படத்தை ரிலீஸ் பண்ணுறேன், இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றியை பெறும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டோடே வந்து அவர் அந்த 36 நிமிஷமும் பேசியிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. காரணம், இந்த படத்தோட கண்டென்ட் வந்து அப்படி இப்பயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. படம் பார்க்குற அவ்வளோ பேரை வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகுறான், கூடவே வசனத்தை பேசுகிறான், ஒவ்வொரு காட்சியும் வந்து அடுத்த காட்சி என்னங்கிறத சொல்கிறான். இன்னும் சொல்லப்போனால் நான் படம் பார்த்த திரையரங்கில் வந்து பலர் வெளி மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் நிறைய பேர் வந்து ஹிந்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இந்த தமிழ் வசனத்தை சொல்கிறாங்க.
நான் சென்னையோட புறநகரில் பார்க்குறேன், அங்கே வட மாநில தொழிலாளர்கள்லாம் அதிகம் வேலை பார்க்குறவங்க. ஸோ அவங்க ஹிந்தியில் பேசுகிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இந்த படையப்பா வசனத்தை அவங்க தமிழில் சொல்கிறாங்க. ஒவ்வொரு அடுத்த வசனம் என்ன, அடுத்த வசனம் ரஜினி என்ன பஞ்சு பேசுவார், அதை வந்து அவங்க தமிழில் பேசுகிறாங்க அப்படின்னா இந்த படம் வந்து அவங்க எப்போ பார்த்துருப்பாங்க, இந்த படத்தோட வசனங்கள்லாம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், அதை யோசிச்சு பாருங்க. இப்படி பல ஆச்சரியங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக தமிழ் சினிமா பார்வையாளர்களுக்கு கொடுத்திருக்கிற படம் தான் இந்த படையப்பா. இந்த படத்தினுடைய சாதனைகளோட வேறு எந்த படத்தையும் ஒப்பிடுவது அது மிகப்பெரிய ஒரு கேவலம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து ஒரு இமயமலை, எவரெஸ்ட் சிகரம் மாதிரி நிற்கிது. அதுக்கு ஒரு மடு மாதிரி இருக்கிற சில படங்களை கொண்டு வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க, இந்த படம் இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு, அதை வந்து நாங்கள் படையப்பா கூட கம்பேர் பண்ணுறன்றதே வந்து அவமானம். இவங்க எல்லாரும் வந்து தூக்கிட்டு சுற்றுறாங்களே கில்லின்னு ஒரு படம், அந்த படம் வந்து ஒரு 2 கோடி ரூபாய் அப்படி தான் சொல்கிறாங்க. பட் எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து பல திரையரங்குகளில் என்ன டிக்கெட் போயிருக்கு அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். கரெக்டாக குறிப்பாக ஒரு 3 அல்லது 4 திரையரங்குகளில் மட்டும்தான் வந்து அந்த ரசிகர்கள் கூடி அந்த படத்துக்கு டிக்கெட் வாங்கியிருக்காங்க. மீதி பல அரங்குகள் வந்து காற்று வாங்குது, ஆட்களே இல்லாமல். அதுவும் ஷோ டைம் 6:30 மணி ஷோ டைம்னா 6:20 வரைக்கும் கூட 4 டிக்கெட் கூட விற்காமல் இருந்த பல திரைகளை வந்து நான் பார்த்துருக்கேன், நண்பர்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னடா ரீரிலீஸ்ன்றா சாதனை அப்படிங்கிறான், கடைசியில் இப்படி இருக்குது அப்படின்னு நான் காட்டியிருக்கேன். அப்படிப்பட்ட படத்துக்கு பொய்யான ஒரு வசூல் கணக்கு வந்து அவங்க காட்டுறாங்க. அந்த கணக்கை வந்து இந்த படத்தோட கம்பேர் பண்ணி இது வந்து 2ஆம் இடத்துக்கு வந்துருச்சு அல்லது முதலிடத்துல இருக்குது, இப்படி ஏதோ ஒரு இதை வந்து வளரிக்கிட்டு இருக்காங்க. நண்பர்களே, இது எதையுமே வந்து நீங்கள் காதில் வாங்க வேணாம். ஆர்கானிக்காக ஒரு படம் வந்து இவ்வளவு பெரிய வசூலை பெற்றிருக்கிறது. இந்த வசூல் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணவங்க கைக்கு வந்திருக்கு. படத்தை வெளியிட்ட தியேட்டருக்காரங்க வந்து அதில் பலனடைஞ்சிருக்காங்க. அதில் இருக்கிற கேன்டீன் வந்து அவ்வளோ பலனடைஞ்சிருக்காங்க. பார்க்கிங் இவ்வளோ வந்து போயிருக்கு. இது எல்லாத்தையும் கண்ணார பார்க்குறோம். எதையும் வந்து நம்ம சும்மா உடான்ஸாக சொல்லல. ஆக எல்லா வகையிலுமே வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட்டபிள் வெஞ்சராக படையப்பா மாறி இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட திரையரங்கு உரிமையாளர்கிட்ட நான் பேசிட்டேன். அத்தனை பேருமே வந்து சொன்னது என்னென்னா, சார் அவுட்ஸ்டாண்டிங் சார், எக்ஸலண்ட்டு, இந்த மாதிரியான ஒரு ரீரிலீஸ் எல்லாம் வந்து நாங்கள் கனவுல கூட பார்க்க முடியாது, இது ட்ரீம் ரன் இது. அதே போல் இனி வரும் ஆண்டுகளில் கூட வந்து இந்த படம் திரும்ப ரீரிலீஸ் பண்ணும்போது இந்த சாதனையை படைக்கும் சார். ஏன்னா ரஜினி சார் இந்த கண்டென்ட் மேலே எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்திருக்காருங்கிறது எங்களுக்கு புரியுது. நிச்சயமாக இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து ரஜினி பிறந்த நாளில் இதே படத்தை ரிலீஸ் பண்ணால் இதே அளவுக்கு ரெஸ்பான்ஸ் மக்கள் மத்தியில் கிடைக்கும். இந்த படத்துக்கான செலிப்ரேஷன் இருக்க, அது வந்து உண்மையிலே தமிழ் சினிமா பார்க்காதது, இந்திய சினிமா பார்க்காதது, உலக சினிமா பார்க்காதது.
உலகத்தில் வேறு எந்த படத்துக்கும் ஒரு ரீ ரிலீஸுக்கு இப்படி ஒரு கொண்டாட்டத்தை வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம உலக அளவில் அவதார் ரீ ரிலீஸ் பார்த்தோம், டைட்டானிக் ரீ ரிலீஸ் எல்லாம் பார்த்தோம். பட் இப்படி ஒரு செலிப்ரேஷனோட ஒரு ரிலீஸை பார்த்தது கிடையாது, இப்படி ஒரு கலெக்ஷனை பார்த்தது கிடையாது. இதில் 3 தலைமுறை சேர்ந்த மனிதர்கள் ஒன்றா உட்காந்து படம் பார்க்குறாங்க. இந்த படத்தை தாத்தா, மகன், பேரன் 3 பேரும் வந்து படம் பார்க்குறாங்க. 3 பேர் முகத்திலும் அதே உற்சாகம். அதை விட அதை ரசிக்கிற விதம் இருக்கு பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லைன்ற அளவுக்கு வந்து அவங்க போட்டி போட்டுக்கிட்டு இந்த படத்துக்கு கைத்தட்டி விசிலடித்து ரசித்ததை நான் கண்ணார பார்த்தேன். அதே போல் இந்த படத்தை பார்க்க ஒரு திருமணமான இளம் பெண் அவங்க காரில் போகிறாங்க. நான் அது ஒரு வீடியோவில் பார்த்தேன், ரொம்ப நெகிழ்ந்துட்டாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க காட்டுறாங்க, என் கையில் இருக்கிறது எங்கள் அப்பாவோட புகைப்படம், அவர் இப்போ உயிரோடு இல்லை, ஆனால் அவர் வந்து மிக தீவிரமான ஒரு ரஜினி ரசிகர். அவர் வந்து படையப்பா படத்தை ரிலீஸ் அப்போ முதல் நாள் முதல் காட்சி பார்த்தாரு. பார்த்து அந்த படத்தை பற்றி அவ்வளோ பேசியிருக்காரு. இப்போ நான் படையப்பா படம் பார்க்க போகிறேன், எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போகிறேன், இந்த படத்தை படையப்பா படத்தை பார்க்க, ரீ ரிலீஸில் பார்க்க இறந்து போன தனது தந்தையினுடைய புகைப்படத்தை எடுத்துக்கிட்டு எங்கள் அப்பாவையே நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு மகள் சொல்கிறா. அப்போது அந்த படம் உணர்வு பூர்வமாக எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கு பாருங்கள், இந்த தலைமுறையும் சரி, இதற்கு முந்தைய தலைமுறையும் சரி. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அரிதிலும் அரிதான ஒரு விஷயந்தான். இதெல்லாம் வந்து எல்லா காலத்திலும் பார்க்க முடியாது, எல்லாரது படங்களுக்குமே அது நடக்காது. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் யாருன்னா Superstar Rajinikanth அவர்கள். அவரது படத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான சாதனைகள், கொண்டாட்டங்கள், இந்த ஒரு அற்புதமான அந்த நிகழ்வுகள் அதெல்லாமே வந்து அவரது படத்தின் போது தான் அது வந்து நடக்கும். இந்த அண்மை காலத்தில் நான் பார்த்த எந்த ரஜினி படத்தையும் விட மிகப்பெரிய உற்சாக கொண்டாட்டமாக பார்த்தது எதுன்னா இந்த படையப்பா அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அப்போ அந்த படத்தையெல்லாம் இப்படி ரசித்து பாரு, எல்லா படத்தையுமே ரசித்து பார்த்தோம். ஆனால் அந்த அட்மாஸ்பியர்னு ஒன்று இருக்கு பாருங்க, ஒட்டுமொத்த கூட்டமும் ஒரே மனநிலையோட ஒரே உற்சாகத்தோட ஒரு படத்தை பார்க்கறது அப்படிங்கிறத இந்த படையப்பாவில் என்னால் வந்து பார்க்க முடிந்தது. மிக அரிதான ஒரு அனுபவம் இதெல்லாம். ஒரு சினிமாவுக்கு இவ்வளோ பெரிய சென்சேஷனலான ஒரு பதிவா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது சினிமாவாக இருந்தால் என்ன, நிஜ நிகழ்வாக இருந்தால் என்ன, மனசு வந்து ஒன்றணும், மனப்பூர்வமாக ஒரு விஷயத்தை செலிப்ரேட் பண்ணணும். அது வந்து இந்த படையப்பாவில் நடந்தது. இந்த இனி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் படையப்பாங்கிறது அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி எப்படிப்பட்ட சாதனைகளை ஏற்படுத்தி இப்போ வரைக்கும் அது பேசப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதற்கு நிகராக இந்த ரீ ரிலீஸ் சம்பவமும் இந்த ரீ ரிலீஸில் இந்த படம் எடுத்திருக்கிற அந்த மிகப்பெரிய வசூலும் வந்து தொடர்ச்சியாக பேசப்படும் அப்படிங்கிறதுல வந்து மாற்றுக்கருத்தே இல்லை.
இது சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய 75வது பிறந்த நாளில் இந்த அற்புதம் வந்து நடந்திருக்கு. அவரது திரையுலகின் பொன்விழா ஆண்டில் இதெல்லாம் நடந்திருக்குன்னா, இது வந்து யாரும் திட்டமிட்டு இவங்க யாரும் செலிப்ரேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மனிதரை, அந்த அற்புதமான கலைஞரை காலமே வந்து கொண்டாடுது. இதை நாம் இது வந்து இது காலத்தின் கொண்டாட்டமாக தான் எடுத்துக்கணும். நீங்கள் பாருங்கள், எல்லா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஆதங்கம், அவர் இவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காரு, எவ்வளோ பெரிய பங்களிப்பு, என்னடா அவரை கொண்டாடாம விட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம், ஆதங்கம். ஆனால் இந்த காலம் வந்து அப்படியே கடந்து போயிடல. ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அவருக்கு வந்து மிக ஒரு செலிப்ரேஷனோட இன்னொரு செலிப்ரேஷனுங்கிறது மிக பெருசாக இருக்குது. அப்படி வந்து அவருக்கு பார்த்து பார்த்து வந்து காலமே அவரை கொண்டாடுது. அப்படித்தான் என்னால் எடுத்துக்க முடியுது. ஒரு ஒரு இந்திய அரசு கொண்டாடுது, ஊடகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் அவங்க வந்து செய்கிறாங்க. அடுத்து பார்த்தா ஒரு படம் 25 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் நடித்த ஒரு படம், அந்த படத்தை சரியான தருணத்தில் அவர் இறக்கி விட்டுட்டு அமைதியாக வேடிக்கை பார்க்குறாரு. இந்த படம் அவருடைய அந்த 50வது ஆண்டையும் அவருக்கு 75 வயதானதையும் இந்த படம் கொண்டாடுது. இந்த படத்தின் மூலமாக ஒட்டுமொத்த மக்களும் கொண்டாடுறாங்க. ஒரு மூடிய அரங்கத்துக்குள்ளோ அல்லது திறந்த வெளி அரங்கத்திலோ ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அங்கே சினிமாக்காரர்கள் அத்தனை பேரும் பேச வச்சிருந்தா கூட, முதல்வர் உள்ளிட்ட விஐபிகள் அவ்வளோ பேர் பேசியிருந்தா கூட இப்படி ஒரு செலிப்ரேஷன் நடந்திருக்குமா? இவ்வளோ மக்கள் கொண்டாடி இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த படம் ஒரிஜினலாக ரிலீஸ் ஆனும்போது கோடிக்கணக்கான மக்கள் இந்த படத்தை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிக்கெட் விற்றாங்கல்ல, அந்த விற்பனையின் அடிப்படையில் ஃபுட்பால் சொல்லுவாங்கள்ல, அப்படி இந்த படத்தை வந்து 1.5 கோடி பேருக்கு மேலே பார்த்ததா சொல்லுவாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு, எத்தனை லட்சம் டிக்கெட் விற்றுருக்கு, அல்லது எத்தனை கோடி மக்கள் வந்து இந்த படத்தை பார்த்துருப்பாங்க, இப்போ யோசிச்சு பாருங்க. ஸோ அன்றைய அந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த நிலையை விட இன்னைக்கு பல மடங்கு அவரது புகழ் பெருகியிருக்கு. அவருக்கான செல்வாக்குன்றது அப்படியே மக்கள் மத்தியில் கூடிக்கிட்டே இருக்குது. தலைமுறைகள் கடந்தும் வந்து அவரை ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து இன்னும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது சரியான ஒரு கலைஞர், நேர்மையான ஒரு மனிதர். அவருக்கான மரியாதைங்கிறது யாரும் வந்து ஏற்பாடு பண்ணி தரணும்னு அவசியம் இல்லை, அது தானாகவே வந்து அவருக்கு அமையுது.